நல்ல நாளில் சாய் சைந்தவி கிரியேஷன் சார்பில் குற்றம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான கதையம்சம் கொண்ட படத்தை மிகச்சிறப்பாக ஆரம்ப விழா நடைபெற்றிருக்கிறது. கலை தயாரிப்பாளர் பாண்டுரங்கன் அவர்கள் ஆரம்ப விழாவையே ஆடம்பரம் இல்லாமல் அற்புதமாக எல்லா நல்லவர்களையும் அழைத்து வாழ்த்து சொல்ல பூஜை பிரமாதமாக நடைபெற்றது. மிகச்சிறந்த கதையம்சம் கொண்ட குற்றம் தவிர், இந்த நாட்டில் எல்லாருமே குற்றம் தவிர்த்து நல்லவைகளை நினைத்து நல்லவைகளை பேசி நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் குற்றம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான கதையை இயக்குனர் அவர்கள் சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். அதனுடைய ஆரம்ப விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. குற்றம் தவிர் படம் விரைவில் முடிவு பெற்று சிறப்பாக எடுக்கப்பட்டு அது விரைவில் திரைக்கு வர வேண்டும். தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலகிலே வாழ்கிற அத்தனை தமிழர்களும் இந்த படத்துக்கு பேராதரவு தந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இறைவன் அருளை வேண்டுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இது வந்து குற்றம் தவிரோட பூஜை. டைரக்டர் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப ரொம்ப ஆக்ஷன், த்ரில்லரு, லவ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தது. அதனால் நான் உடனே ஓகேன்னு சொன்னேன். டைரக்டர் வந்து புது டைரக்டரு, நம்ம பாண்டு சார் வந்து இந்த படத்தை தயா தயாரிக்கிறாரு. விழா வந்து பூஜை வந்து ரொம்ப அற்புதமாக, அண்ணன் சொன்ன மாதிரி ஆடம்பரம் இல்லாமல் இல்லை, ஆடம்பரமாக நல்லா அழகாக எல்லாரையும் ரொம்ப அற்புதமாக கவனித்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படமும் நல்லா செய்யப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பேப்பர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை ஆல்ரெடி கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இறைவனை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள்.
சிம்பிளாக தான் பண்ணுவான்னு பார்த்தேன். அதாவது படம் ரிலீஸு எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணி காமிச்சார் சார். அப்புறம்
நல்லா தட்ட வேண்டியதாடா.
நம்ம படத்தை பற்றி டைரக்டர் கதை சொன்னார். கதையை கேட்டேன், சரி பண்ணலாம் போனேன். ஆக்டர் யார் யார் வேணான்னு கேட்டேன். சரவணா சாரை பார்க்கணுன்னாரு. சரி வாங்க போய் பார்க்கலான்ட்டு சரவணா சார் வீட்டுக்கு போனோம். அவருக்கு ரெண்டே லைன் தான். ஃபஸ்ட்டு கதை கூட கேட்கல, ஃபஸ்ட்டு கதை கூட கேட்கல. ஆச்சு பண்ணுறேன் போங்கோ, நீங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கீங்க, தமிழ்நாடுக்கு எங்களை நம்பி வந்திருக்கீங்க, நான் படம் பண்ணி தரேன் போங்க. அவர் பேமெண்ட் பேசல, படம் ஸ்டோரி கேட்கல. படம் செகண்ட் டைம் போனது தான் நாங்கள் வந்து நாங்களாக சொன்னோம், கொஞ்சம் கதை கேளுங்க சார். அப்போ தான் கதையே கேட்டார். அதே மாதிரி சந்திராயன் சார் அவர்கிட்ட போனோம். அவரும் இதே தான், ஆச்சு விடுங்க சார், நீங்கள் பெங்களூர்லேருந்து கர்நாடகத்துலேருந்து வந்திருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவரும் ஒத்துக்கினார். அதே மாதிரி ஹீரோ சார், அந்த அட்டுன்ற ஒரு படம் பார்த்தேன். ஹீரோ சுமார் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அவர் ரொம்ப நாளாக மைண்டில் இருந்தார். ஸோ நம்ம டைரக்டர் அவரே நம்மளுக்கு அவரே போட்டு படம் எடுக்கலான்னாரு. சார் அவர் அவரை போய் மீட் பண்ணோம். அவரும் ஃபுல் சப்போர்ட் பண்ணி இருக்கிறார். அவரும் நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி இருக்கிறாரு. அப்புறம் நம்ம ஹீரோயின் மேடம் சார் தான் ரெஃபர் பண்ணார். ஸோ அவங்களது படம் பார்த்தேன். அதுவும் ரொம்ப அதிமாறன் படம் பேர் அதிமாறன், அதுவும் படம் பிடிச்சிருந்தது. ஆச்சு சார். அதே மாதிரி நம்ம ஃபைட் மாஸ்டர் இவர் ஜாகுவார் சன்னப்பான்ட்டு கர்நாடகாவில் வந்து எண்பது எண்பத்தஞ்சு படம் வந்து ஃபைட் மாஸ்டர் பண்ணியிருக்காரு. ஐநூறு படம் வந்து ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு ஹீரோ நிறைய படம் பண்ணியிருக்காரு. நம்ம படத்துலையும் பண்ணுறாரு.
சார் வாங்க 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 சார். சார் இவர் சென்னையிலேருந்து தான் வந்த, இவர் சென்னையிலேருந்து கர்நாடகா வந்து சேர்ந்தார். சார் பி கே தாஸ் சென்னையிலேருந்து கர்நாடகா வந்து அங்கே இப்போ ஒரு நல்ல கேமராமேனாக இருக்காருங்க. கர்நாடகாவில் ஃபேமஸ் சிவராஜ்குமார், புனித் ராஜ்குமார், ரவிச்சந்திரன், அப்புறம் சுதீப், நூற்றி இருபத்தஞ்சி படம் பண்ணியிருக்காரு அவர் கேமரா இது வரைக்கும்.